இல்லை. ஒரு வார்த்தை ஒன்று உங்களிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வேதம் மகா பெரிய ஒரு சமுத்திரம். இதிலே நீங்கள் நான் மீன் பிடிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது, மூழ்கி ஒத்தெடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எனக்காக நீ என்ன செய்தாய் என்ற வார்த்தையும் மத்தேயு 25:34, 41 சொல்லப்பட்டதும் நம் வாழ்க்கையிலே பரலோகத்தின் வாசலை திறந்து, முதலாவது இரண்டாவது தலைப்புக்கு நான் வந்து வைத்திருந்தேன். பரலோகத்தின் வாசலை ஆண்டவர் காட்டிவிட்டார். அது ரட்சிப்பின் வாசல், பரலோகத்தின் வாசல் காட்டிவிட்டார். அதற்கான வழியிலே சென்று அந்த வாசலை திறக்க வைக்க வேண்டும் என்றால் இந்த மூன்றாவது நிலை என்னிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். நிறைவாக ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீங்களோ ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை என்ன சொல்லப்பட்டிருக்கு? அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக கூட்டம், பரிசுத்த சாதி, அவருக்கு சொந்தமானவர்கள். பிரியமானவர்களே, பவுல் சொன்னது போல இனி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அவருடைய வாழ்க்கை அனுபவத்தில் அதைத்தான் சொல்கிறார். இனி என்னிடத்தில் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. பிரியமானவர்களே, ஒரு அங்கலாய்ப்போடு சொல்கிறேன், ஒரு பாரம் என்னை நெருக்கிறபடியாலே சொல்கிறேன். திருச்சபை வளர்ச்சியை கவனித்து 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 பார்க்கும் பொழுது தேடினவர்களாய் இருக்கின்ற நாம் எதை தேடி நாம் தேட வேண்டும் என்பதிலே மட்டும் நாம் குறைபட்டிருக்கிறோம். மறந்துவிடக்கூடாது. சுமார் 13வது மாதமாக இந்த சத்திய வார்த்தைகள் தெளிவாக நமக்குள்ளாக போராடி கொண்டிருக்கின்றது. உணர்ந்தவர்களுக்குள்ளாக அது எழுச்சியை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். சத்தியத்தை சத்தியமாய் திட்டமாய் பேசுவதற்கு இன்றைக்கு போதகம் இல்லை. ஆனாலும் ஆண்டவர் உங்களை என்னை மணவாட்டியின் திருச்சபையாய் மாற்ற வேண்டும் என்பதற்காக வார்த்தைகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார். அடுத்த ஆண்டு இந்த மரம் இருக்குமோ தெரியாது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையை தயவு செய்து கர்த்தருக்கு ஒப்புவியுங்கள். எப்படி ஐயா இந்த ஊழியத்தை செய்ய முடியும் என்று ஒரு கேள்வி நமக்குள்ளாய். எங்கு பார்த்தாலும் அடைப்புகள், அடைப்புகள், அடைப்புகள். ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு இருந்த வார்த்தை என் வாழ்க்கையில தூக்கிவிட்ட ஒரு காரியம்.
முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது soup, soap, salvation. Soup, soap, salvation. நீங்கள் தாகத்தோடு இருப்பீர்களானால், கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் பங்காளியாக இருக்க வேண்டும் என்றால், நபர்களை தேடும் பொழுதே ஆண்டவர் தேடி நம்மிடத்தில் அனுப்புவார். அவர்களுக்கு என்ன தேவை? அவர்கள் பலனடைவதற்கு என்ன தேவை? அதுதான் சூப். பிரியமானவர்களே, கொடுக்க வேண்டுமா? கொடுங்கள். அவர்களோடு கூட நீங்கள் உறவு கொண்டு காரியங்களை அதன் சொல்ல எல்லாவற்றிற்கும் எல்லாமான என்று கொரிந்தியரில் பவுல் பதில் சொல்கிறார். கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு தெளிவாய் நாம் சென்று விட வேண்டும் பிரியமானவர்களே. இனி நான் உலகத்திற்கு சொந்தமல்ல. என்னை முடித்து எனக்காய் ஒரு முடிவை உண்டாக்கி சிலுவையிலிருந்து இறங்கின ஆண்டவர் என்னிடத்தில் கேட்கின்ற ஒரு காரியம் உண்டு. சற்று நீங்கள் நிதானித்து கவனித்து பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த திருச்சபையின் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு சூப் தேவைப்படுகிறது, இப்படிப்பட்ட நிலையில் இருக்கலாம். இரண்டாவதாக இதை சொன்னேன், சோப். இந்த முதல் நிலையை நாம் சரி செய்த உடனே இரண்டாவது நிலைக்கு நாம் யாரை எதிர்கொள்கிறோமோ அவர்கள் நம்மிடமாய் மாறிவிடுவார்கள். சோப்பு என்றால் என்ன? சுத்திகரிப்பு. சூப் என்றால் என்ன? அவர்களோடு அவர்களாய் நாம் உறவாடுவது. அவர்களுக்குள்ளான உறவுகளுக்குள்ளாய் நம்மை பலப்படுத்திக் கொள்ளும் பொழுது நான் சொன்னதை நீங்கள் சொன்னதை அவர்கள் என்ன செய்வாங்க? இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் விட்டு விடுங்க, நாம இப்படி செய்வோம். மூன்றாவது நிலை என்ன நிலை? சூப், சோப், சால்வேஷன், சுவிசேஷம். அது நீங்கள் நானும் சொல்ல வேண்டிய வார்த்தை. ரெண்டும் நிறைவேற்றின உடனே மூன்றாவது நிலைக்கு ஆவியானவர் என்ன செய்ய ஆரம்பித்து விடுவார்? அவர் எழும்பி காரியங்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். ஒன்றை மாத்திரம் நான் இன்னைக்கு இன்றையிலிருந்து நீங்கள் நான் முதலாவது நம்முடைய குடும்பம், இரண்டாவது நம்முடைய திருச்சபை குடும்பம், மூன்றாவது நம்முடைய சமுதாயம் என்ற நிலைக்கு.